பந்தள நாட்டின் ராஜகுமாரனாக அரண்மனைக்குள் காலடி எடுத்து வைத்த மணிகண்டன் தனது தெய்வீக பிறப்பின் ரகசியத்தை சிறு வயதிலேயே மறைத்து கொண்டார். மன்னர் ராஜசேகர பாண்டியனும் ராணியும் தங்கள் சொந்த மகனாகவே அவரை வளர்த்து வந்தார்கள். அரண்மனை அவருக்கு ஒரு பொற்கூண்டாக இருந்தது. ஆனாலும் அங்கே மனித பாசம் இருந்தாலும் கர்வமும் பொறாமையும் ஒளிந்திருந்தன. அனைத்து கதைகளிலும் ஒரு வில்லன் இருப்பதைப் போல மணிகண்டனின் வாழ்விலும் ஒரு சூழ்ச்சி அரங்கேறியது. அந்த சூழ்ச்சியே அவரை சிம்மாசனத்தை உதறிவிட்டு சபரிமலை நோக்கி செல்ல வைத்தது. புலிப்பாலை தேடிச் சென்ற பாலகனின் சாகசம் மற்றும் தியாகத்தை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். மன்னர் ராஜசேகருக்கு மணிகண்டனின் மீது இருந்த பாசம் எல்லையில்லாத ஒன்று. ஆனால் அரசரின் வாரிசான சொந்த மகனுக்கு அரியணை கிடைக்குமா என்று கவலை கொண்ட அமைச்சர் தன் மனதில் பொறாமை தீயை மூட்டிக்கொண்டார். மணிகண்டனை எப்படியாவது அரண்மனையிலிருந்து அகற்ற வேண்டும் என்று அவர் திட்டம் தீட்டினார். அமைச்சரின் நச்சு வார்த்தைகள் ராணியின் மனதை திசை திருப்பின. ராணி முதலில் தயங்கினாலும் தனது சொந்த மகனின் எதிர்காலம் குறித்த அச்சத்தால் இறுதியில் அந்த சதிக்கு சம்மதித்தார். சதி அரங்கேறியது. ராணிக்கு கடுமையான வயிற்று வலி ஏற்படுவது போல நாடகம் ஆடப்பட்டது. அரண்மனை மருத்துவர்கள் எவ்வளவோ முயன்றும் வயிற்று வலி குணமாகவில்லை. உண்மையான வயிற்று வலியாக இருந்தால்தானே குணமாகும். இறுதியில் சூழ்ச்சி திட்டத்தின் ஒரு பகுதியாக அமைச்சர் ஒரு வினோத கோரிக்கையை வைத்தார். ஆம், ராணியின் வயிற்று வலிக்கு காட்டுப்புலியின் பால் மட்டுமே மருந்தாகும் என்று அமைச்சர் கட்டளையிட்டார். அடர்ந்த வனத்திற்குள் சென்று புலிப்பால் கொண்டு வருவது என்பது சாத்தியமே அற்றது. இதனால் மணிகண்டன் சென்றால் அவர் திரும்பி வர மாட்டார் அல்லது அவரது உயிருக்கு ஆபத்து நேரிடும் என்று அமைச்சர் நம்பினார். மன்னரோ மனம் கலங்கினார். ஆனால் மணிகண்டன் புன்னகையுடன், தந்தையே, கவலை வேண்டாம், ராணியின் நலனுக்காக நான் காட்டுக்கு சென்று புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்று கூறினார். அவருக்கு சதி புரிந்திருந்தது. ஆயினும் தனது அவதார நோக்கமான தர்மத்தை நிலைநாட்ட அவர் மனிதர்களின் சவாலை ஏற்றுக்கொண்டார். இது வெறும் பாசத்திற்காக செய்யப்பட்ட தியாகம் மட்டுமல்ல, இது இறைவன் ஒரு மனித உடலெடுத்து வந்தாலும் அந்த அநீதிக்கு எதிராக கடமையை செய்ய வேண்டும் என்ற அறத்தை போதித்த பாடம். தனியொரு பாலகனாக காட்டுக்குள் நுழைந்த மணிகண்டன் தனது பயணத்தின் இலக்கை அடைந்தார். ஆம், அங்கேயேதான் மகிஷி காத்து கொண்டிருந்தார். அவளது வரம் அவளுக்கு வீண் போகவில்லை. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த சக்தியால் மட்டுமே தன்னை அழிக்க முடியும் என்பதால் அவள் அஞ்சவில்லை. அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை மணிகண்டனை பற்றி. மணிகண்டன் மகிஷியுடன் கடும் சண்டையிட்டார். இந்த போர் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையேயான போர். இறுதியில் தனது தெய்வீக சக்தியால் மணிகண்டன் மகிஷியை அழித்தார். மகிஷியின் ஆத்மா சாபத்திலிருந்து விடுபட்டு ஒளி உருவத்தில் விண்ணுலகம் அடைந்தது. அவதார நோக்கம் நிறைவேறியது. தேவர்கள் மணிகண்டனுக்கு உதவ விரைந்தார்கள். சிவபெருமான் தேவர்களிடம் புலி வடிவெடுத்து மணிகண்டன் திரும்புவதற்கு துணையாக செல்லுமாறு கட்டளையிட்டார். புலிப்படைகள் திரண்டன. அந்த புலிகளுக்கு நடுவே தேவேந்திரனே கம்பீரமாக ஒரு பெரிய புலியாக மாறி அந்த பெரிய புலியின் மீது அமர்ந்தபடி மணிகண்டன் அரண்மனைக்கு திரும்பினார். புலி மீது அமர்ந்து மணிகண்டன் வந்த காட்சியை கண்ட ராணியும் மன்னரும் அதிர்ச்சியோ அதிர்ச்சி அடைந்தனர். ராணி தான் செய்த தவறை உணர்ந்து மணிகண்டனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். மணிகண்டன் அவர்களை சமாதானப்படுத்தி தனது உண்மையான தெய்வீக வடிவத்தை வெளிப்படுத்தினார். மன்னர் மணிகண்டனை தங்கள் சிம்மாசனத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு கெஞ்சினார். ஆனால் மணிகண்டனோ அதை மறுத்தார். எனக்கு இந்த உலக இன்பங்கள் வேண்டாம், நான் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வந்துள்ளேன், நான் தர்மத்தை காக்கும் சாஸ்தாவாக தவம் இருக்கப் போகிறேன் என்று கூறிவிட்டார். பின்பு மன்னரிடம் தான் அமையும் இடத்தை குறித்து சபரிமலையில் ஒரு கோயில் கட்டும்படி கட்டளையிட்டார். மன்னர் ராஜசேகரர் ஐயப்பன் கட்டளையிட்டபடி 18 படிகள் கொண்ட சபரிமலையில் கோயிலை அமைத்தார். மணிகண்டன் தனது வாழ்வில் அனைத்து சுகபோகங்களையும் துறந்து கடமையே பெரிதென்று உணர்த்தினார். அவர் இன்றும் பிரம்மச்சாரியாக சபரிமலையில் வீற்றிருந்து தன்னடக்கம், தியாகம் மற்றும் பக்தியை போதிக்கும் தர்ம சாஸ்தாவாக அருள்பாலிக்கின்றார். அடுத்த பாகத்தில் சபரிமலை கோயில் அமைக்கப்பட்ட வரலாறு, அதன் 18 படிகளின் ஆழமான தத்துவம் மற்றும் ஐயப்பன் விரதத்தின் மகத்துவம் ஆகியவற்றை பற்றி விவரமாக காண்போம். தவறாமல் பார்க்க இப்போதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.